Hi friends, welcome to Varshinima's kitchen. இன்றைக்கி அவல் வடை எப்படி செய்யலான்ட்டு பார்ப்போம். வீட்டில் அவல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை அவல் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் உளுந்து மாவு பக்கம் திரும்பவே மாட்டீங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். அடிக்கடி செய்வீங்க. நம்ம உளுந்து வாங்கி அரைச்சிக்கிட்டு அதை அலசிக்கிட்டு ஒன்றுமே முடியாது. இப்போ அவல் இருந்துச்சுன்னா சட்டுன்னு ஒரு கால் மணி நேரத்தில் செஞ்சிடலாம் இந்த வடையை. நான் தேவையான அளவுக்கு வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு நீல வாக்கில் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு தண்ணி நிரப்பிக்கிட்டு ரெண்டு கப்பு அளவுக்கு அவல் எடுத்து அதில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் நறுக்கிய வெங்காயம், தேவையான அளவுக்கு கடலை மாவு, அதே அளவுக்கு அரிசி மாவு, பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு, நறுக்கிய பச்சை மிளகாய் இதை சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கங்க. மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது ஊறிய அவலை நல்லா இந்த மாதிரி கையால் புழிஞ்சிட்டு அவலை சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. அவலில் உள்ள தண்ணியே இதெல்லாம் நல்லா உறிஞ்சிக்கும். நம்மளுக்கு வடை மாவு பக்குவத்தில் வரும் பிசையும் போது. இதை நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிக்கணும் நைஸாக. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நம்மளுக்கு எந்த சைஸுக்கு உருண்டை வடை தட்ட போகிறோமோ அந்த சைஸுக்கு உருண்டை பிடிச்சி ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கங்க. உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கங்க. இதை நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டையும் பிடிச்சாச்சு. இப்போ ஒரு வாணலில் எண்ணெயை சூடாக்கிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம வந்து பால் பிடிச்சி வச்சுருக்கோம். அந்த பாலில் ஒரு பால் எடுத்து நம்ம உள்ளங்கையில் வச்சு நம்ம வந்து வடை தட்டுவோம். இப்போ வந்து அழுத்தம் கொடுத்து தட்டும்போது அது ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு வரும். அப்போ வந்து நம்ம கட்டை விரலால் நடுவில் கட்டை விரல் ஆள்காட்டி விரலால் நம்ம நடுவில் ஓட்டை போட்டு இந்த மாதிரி எண்ணெயில் போட வேண்டியது தான். இந்த மாதிரி ந விரிசல் விடும். அதை வந்து நம்ம வந்து ஷைன் பண்ணிக்க வேண்டியது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை எண்ணெயில் போட்டுடலாம். இந்த மாதிரி உங்கள் வாணலில் எத்தனை வடை தேவைப்படுதோ அத்தனை வடையும் சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவல் வடை தயாராகிடுச்சு. இந்த வடையில் மல்லித்தழை கூட சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லா மாவையும் போட்டு பொரித்து எடுங்க. இப்போ பாருங்கள், அந்த வடையை சாப்பிடும்போது நம்ம வந்து அவலில் செஞ்ச வடைன்னே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். உளுந்து மாவு வடைன்னு தான் நினச்சிப்பாங்க. அதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு உளுந்து வடைன்னு தான் நிறைய பேர் யோசிப்பாங்க.
நம்மளுக்கு உளுந்தை ஊற வச்சு அதை கழுவி கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கிறதோட இந்த மாதிரி அவல் இருந்துச்சுன்னா நீங்கள் சட்டுன்னு ஒரு கால் மணி நேரத்தில் இந்த அவலை ஊற வைக்கிற நேரம்தான் ஆகும். நம்ம வந்து வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணிட்டா உடனே இந்த அவல் வடை தயார் பண்ணிடலாம். இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் சரி, நம்ம வந்து பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி வடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா என்ன வடைன்னே தெரியாது, அவங்க மெது வடைன்னு தான் நினச்சிக்கிட்டு சாப்பிடுவாங்க. மெது வடை டேஸ்ட்டில் தான் இருக்கும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும். இதை ஒரு தடவை செஞ்சுக்கிட்டிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இதை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். Thank you, bye.